அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் நாம் நிறைவேற்றும் தொழுகையின் உயிர் சூரா பாத்திஹா. ஃபர்லாக இருந்தாலும், சுன்னத்தாக இருந்தாலும், நபீலாக இருந்தாலும், வாஜிபாக இருந்தாலும் சூரா பாத்திஹா இல்லாமல் தொழுகையே இல்லை. அந்த அளவிற்கு அது தொழுகையின் மையமாக, அடிப்படையாக இருக்கிறது. சூரா பாத்திஹாவின் ஒவ்வொரு வசனமும் நம்முடைய வாழ்க்கையை சீரமைக்கக்கூடிய வழிகாட்டுதல்களாக இருக்கிறது. அதில் குறிப்பாக ஒரு ஆழமான துஆ இருக்கிறது. இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம், இறைவா எங்களுக்கு நேர்வழியை காட்டுவாயாக. இந்த நேர்வழி என்பது சுலபமான பாதை என்று மட்டும் அர்த்தம் கிடையாது. உண்மை எது, பொய் எது என்பதை தெளிவாக அறிந்து, அசத்தியத்திலிருந்து சத்தியத்தின் பக்கம் நம்மை வழிநடத்தும் பாதைதான் நேர்வழி. இந்த உலகத்திலும் மறுமையிலும் நமக்கு வெளிச்சத்தையும் விடுதலையையும் தரக்கூடிய அந்த பாதையில் பயணிக்கக்கூடிய பக்குவத்தை அல்லாஹ்விடம் நாம் தினமும் பல முறை கேட்கிறோம். வாழ்க்கை என்றால் இன்பம் மட்டுமே என்று நினைக்கக்கூடாது. வெற்றி மட்டுமே நம்மை தொடரும், தோல்வியே வராது என்று எண்ணவும் கூடாது. செல்வம் மட்டுமே நிலையானது, கஷ்டம் வராது என்ற மனநிலையும் தவறு. வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியும் துக்கமும், லாபமும் நஷ்டமும், உயர்வும் தாழ்வும் மாறி மாறி வரும் ஒரு பயணம். சில நேரங்களில் பாராட்டும் கிடைக்கும், சில நேரங்களில் அவமானமும் வரும். சில நேரங்களில் அங்கீகாரமும், சில நேரங்களில் நிராகரிப்பும் வரும். இதையெல்லாம் சேர்த்துதான் வாழ்க்கை. இந்த உண்மையை நமக்கு மிக தெளிவாக எடுத்துக் காட்டுவது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை. மக்காவின் வாழ்க்கையும் மதீனாவின் வாழ்க்கையும் அவர்கள் இந்த உம்மத்திற்கு விட்டுச் சென்ற வழிகாட்டுதலும் இதை உறுதிப்படுத்துகிறது. சோதனைகளின் நேரத்தில் உறுதியுடன் நிலைத்திருந்தவர்களில் மிக முக்கியமானவர் ஆசியா அம்மா. உலகத்தில் நான் தான் உங்களின் உயர்ந்த இறைவன் என்று சொன்ன பிறவனின் மனைவி. அல்லாஹ் தானே குரானில் அவனுடைய அந்த வார்த்தையை பதிவு செய்கிறான். அப்படிப்பட்ட அநியாயக்காரனின் வீட்டில் வாழ்ந்த ஒரு பெண் அவனை இறைவனாக ஏற்க மறுத்து, இவனும் நானும் இந்த உலகமும் ஒரே இறைவனால் படைக்கப்பட்டவை என்று உறுதியாக நின்றார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டதற்காக கடுமையான சித்திரவதைகளை அனுபவித்தார். பாலைவனத்தின் வெப்பத்தில் கம்புகளால் கை கால்கள் கட்டப்பட்டு வேதனை செய்யப்பட்ட போதும் அவர்களின் நம்பிக்கை சிதையவில்லை. அந்த வேதனையின் உச்சியில் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்ட துஆவை குரான் பதிவு செய்கிறது. இறைவா, உன்னிடம் சொர்க்கத்தில் எனக்கு ஒரு வீட்டை கட்டித்தா, பிறவனிடமிருந்தும் அவன் செயல்களிலிருந்தும் என்னை காப்பாற்று, அநியாயக்காரர்களிடமிருந்து என்னை விடுவி. இந்த துஆவை அவர்கள் கேட்டபோது அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தில் அவருக்கான வீட்டை கண்முன்னே காட்டினான். அதை பார்த்த பிறகே அவர்களின் உயிர் பிரிந்தது. அதனால் தான் அந்த வேதனையிலும் அவர்கள் சிரித்தார்கள். கூலி என்ன என்பதை அவர்கள் பார்த்துவிட்டார்கள். இங்கே ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நினைத்திருந்தால் அந்த வேதனையிலிருந்து அவர்களை உடனே காப்பாற்றியிருக்க முடியும். ஆனால் இந்த உலகம் விதைப்பதற்கான இடம். அறுவடை மறுமையில். பொறுமையோடு உறுதியோடு விதைத்த ஒவ்வொரு நம்பிக்கைக்கும் அல்லாஹ் மறுமையில் அளவற்ற கூலியை வழங்குவான்.
அதனால்தான் அல்லாஹ் பொறுத்தான். இயலாமையால் அல்ல, உயர்ந்த ஞானத்தால். அதேபோல பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வெப்பமான மணலில் பாறாங்கல்லை மார்பில் வைத்து சித்திரவதை செய்தபோதும் அஹதுன் அஹதுன் என்று ஒரே இறைவனை மட்டுமே உச்சரித்தார். பின்னால் அவரிடம் எப்படி அந்த வேதனையை தாங்கினீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், அந்த நேரத்தில் எனக்கு ஈமானின் ருசி கிடைத்தது. அந்த ருசியின் முன் வேதனை எனக்கு வேதனையாகவே தெரியவில்லை. இது தான் நம்பிக்கையின் சக்தி. இந்த உலகத்தில் சோதனைகள் என்பது இறைவனின் கோபத்தின் அடையாளம் அல்ல, மாறாக உயர்வின் அடையாளம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 950 ஆண்டுகள் சோதனையில் இருந்தார்கள். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பில் போடப்பட்டார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அறுக்கப்பட தயாராக இருந்தார்கள். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் துண்டிக்கப்பட்டார்கள். இவர்கள் எல்லாம் சொர்க்கத்தை அடைவதற்காக இந்த பாதையில் நடந்தவர்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் சின்ன சின்ன சிரமங்கள் வந்தாலே நாம் துவண்டு போய் விடுகிறோம். தேவையில்லாத சந்தேகங்களையும் கற்பனைகளையும் வளர்த்து நம்முடைய மன அமைதியை நாமே அழித்துக் கொள்கிறோம். ஆனால் அல்லாஹ் எதை செய்தாலும் அதில் நன்மை இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு நாம் நடந்தால் அதிலிருந்து வழிகளையும் வெளிச்சத்தையும் அல்லாஹ் காட்டுவான். இதற்கு அழகான உதாரணம் பனு இஸ்ராயேலர்களின் அந்த கடன் சம்பவம். அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்ற நேர்மையான எண்ணத்தால் கடலையே அல்லாஹ் தூதராக மாற்றினான். மரக்கட்டையை கடிதமாக மாற்றினான். எண்ணம் சுத்தமாக இருந்ததால் இயற்கையே அவருக்கு உதவியாக மாறியது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, நம்முடைய எண்ணங்களை சீராக்கிக் கொண்டால் சூழ்நிலைகளையும் அல்லாஹ் நமக்கு சாதகமாக மாற்றுவான் என்பதே. ஒரு மனிதன் நான் நல்ல மனிதனாக இருக்க வேண்டும் என்று உண்மையோடு நினைத்தால் அதற்கு ஏற்ற நல்ல மனிதர்களை அல்லாஹ் அவன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்ப்பான். நான் யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது என்று மனதில் உறுதி கொண்டால் அவனும் அநியாயத்திற்கு உள்ளாக மாட்டான். நல்ல எண்ணங்கள் நல்ல முடிவுகளை உருவாக்கும். நபிகள் பெருமானார் அவர்களுக்கு கவலை, பயம், நெருக்கடி வந்தபோது அவர்கள் அடிக்கடி சொல்லிய துஆ என்ன தெரியுமா?
لا إله إلا الله الحليم الكريم، لا إله إلا الله رب العرش العظيم، لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله الحليم الكريم، لا إله إلا الله رب العرش العظيم، لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم.
இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்வார்கள். சில நேரத்தில் கவலையால் மங்கிய முகம் அந்த துஆவின் மூலம் அமைதியும் நம்பிக்கையும் நிறைந்த முகமாக மாறும். இதன் மூலம் நபிகள் பெருமானார் நமக்கு சொல்லித் தருவது என்னவென்றால், கவலை நிரந்தரம் அல்ல, கஷ்டம் நிரந்தரம் அல்ல, இழப்பு நிரந்தரம் அல்ல. காலம் மாறும். நம்பிக்கையை மட்டும் இழக்காதீர்கள். துஆவோடு, முயற்சியோடு, உறுதியோடு வாழ்க்கையில் முன்னே நடந்து கொண்டே இருங்கள். நிச்சயமாக அல்லாவின் உதவி உங்களோடு இருக்கும். வல்ல அல்லாஹ் இந்த உயர்ந்த சிந்தனையோடு வாழக்கூடிய ஈமானையும் பொறுமையையும் உறுதியையும் உங்களுக்கும் எனக்கும் இந்த செய்தியை கேட்கும் எல்லோருக்கும் வழங்குவானாக. இந்த பயான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.